வணக்கம் குழந்தைங்களா. நம்ம இன்னைக்கு பேசாதவை பேசினால் என்ற பாடத்தில் பயிற்சியை பார்க்க போகிறோம். முதல்ல பொருத்தமான குறியிடுக. இதில் எது சரி எது தவறுன்னு குறியிடுவோமா? மல்லி சென்ற இடம் கடற்கரை. இது சரியா தவறா? மல்லி பூங்காவுக்கு போகிற மாதிரி கனவு தானே கண்டா. அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா பூங்காவுக்கு போகலான்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. பூங்கானா என்னென்னு தெரியுமா குழந்தைங்களா? பூங்கானா நம்மெல்லாம் பார்க்குக்கு போவோம் இல்லையா? பார்க்கு தான் பூங்கா. அப்போனா இது தவறுன்னு குறியிடலாமா? தவறு. மல்லி கண்டது கனவு. இது சரியா தவறா? மல்லி பூங்காவுக்கு போகிற மாதிரி கனவு தானே கண்டா. அப்போனா இதை சரின்னு குறியிடலாமா? சரி. மல்லி பூங்காவில் பூக்களை பறித்தாள். மல்லி பூங்காவில் என்ன செய்தா? பூக்கள்லாம் பார்த்துட்டு இந்த பூக்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னுட்டு பார்த்துட்டு ஒரு பூவை கூட அவள் பறிக்கலை. அப்படியே இருந்தால் தானே எல்லாரும் பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சா இல்லையா? அப்போனா இது தவறு தானே? இது தவறுன்னு குறியிடலாமா? தவறு. மல்லி தண்ணீர் வீணாகாமல் தடுத்தாள். மல்லி பூங்காவில் ஒரு பைப்பில் தண்ணி கீழே போய்கிட்டே இருந்தது. அதை என்ன செய்தா? பார்த்த உடனே அந்த பைப்பை சரி பண்ணி டைட் பண்ணிட்டா. தண்ணி வீணாக போகாமல் தடுத்துட்டா இல்லையா? அப்போனா இதை சரின்னு குறியிடலாமா? சரி. மல்லியை எழுப்பியவர் அப்பா. மல்லியை தூங்கும்போது அவங்க அம்மா தானே எழுப்புனாங்க பூங்காவுக்கு போகலான்னு. அப்பா எழுப்பலை இல்லையா? அப்போனா இது தவறுன்னு குறியிடலாமா? தவறு. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து பொறுத்துக. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு படிப்போமா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பூக்கள், ஊஞ்சல், தண்ணீர் குழாய், குப்பை தொட்டி, உணவு மேசை. பூக்களுக்கு நேராக என்ன கொடுத்துருக்காங்க? இது எல்லாத்தையும் படிப்போமா? குப்பையை தொட்டியில் போடுவீர், பூக்களை பறிக்காதீர், உணவை வீணாக்காதீர், மற்றவருக்கும் வாய்ப்பு அளிப்பீர், தண்ணீரை வீணாக்காதீர்.
இங்கே முதல்ல பூக்கள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்மெல்லாம் பூங்காவுக்கு சென்றால் அங்கே இருக்கிற பூவெல்லாம் பறிச்சிடுவோம் இல்லையா? அந்த பூச்செடிக்கு பக்கத்துலேயே ஒரு போர்டு போட்டிருக்கோம், பூக்களை பறிக்காதீர்னு. அந்த பூக்கள்லாம் பார்த்த உடனே அழகாக இருக்குது, இதை நம்ம பறிக்கக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். பூக்கள்லாம் செடியில் அப்படியே இருந்தால் தான் எல்லாரும் பார்க்க முடியும் இல்லையா? முதல்ல பூக்கள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு எது சரின்னு படித்து பொருத்தலாமா? இங்கே ரெண்டாவது கொடுத்துருக்காங்க இல்லையா, பூக்களை பறிக்காதீர், அதுதான் சரி. இப்போ பொருத்துவோமா? அடுத்து ஊஞ்சல்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்மெல்லாம் பூங்காவுக்கு சென்றால் ஊஞ்சலில் ரொம்ப நேரம் விளையாடுவோம் இல்லையா? நிறைய பேர் அங்கே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம்? அந்த இடத்துல ஊஞ்சல்லேருந்து இறங்கவே மாட்டோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. எல்லாரும் தானே விளையாடணும். அப்போனா நம்ம எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். இங்கே ஊஞ்சல்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு எது சரியாக பொருத்தணும்னா இந்த வலது பக்கத்தில் இருக்குது இல்லையா நிறையா, இதில் நம்ம படித்து பார்க்கணும். இதில் மற்றவருக்கும் வாய்ப்பு அளிப்பீர்னு இருக்குது இல்லையா, அதுதான் சரி. இப்போ பொருத்துவோமா? அடுத்து தண்ணீர் குழாயின்னு எழுதியிருக்கு இல்லையா, இந்த பக்கம் நீங்கள் எல்லாரும் படித்து பாருங்கள், இதுக்கு எது சரி? தண்ணீரை வீணாக்காதீர்னு எழுதியிருக்கு இல்லையா, அதுதான் சரி. இப்போ பொருத்துவோமா? தண்ணீரை வீணாக்காதீர். அடுத்து குப்பை தொட்டி. நம்மெல்லாம் குப்பை தொட்டியில் தானே குப்பையை போடுவோம். இங்கே முதல்ல எழுதியிருக்கு பார்த்தீங்களா, குப்பையை தொட்டியில் போடுவீர்னு, அதுதான் சரி. இப்போ சரியாக பொருத்துவோமா? குப்பையை தொட்டியில் போடுவீர். புரியுதா குழந்தைங்களா? அடுத்து உணவு மேசை. இதுக்கு எது பொருந்தும்? உணவை வீணாக்காதீர். புரியுதா குழந்தைங்களா? அடுத்து வினாக்களுக்கு விடையளிப்போமா? உணவை கீழே இறைக்கக்கூடாது ஏன்? நீங்கள்லாம் சாப்பிடும்போது அம்மா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? சாப்பாடெல்லாம் கீழே இறைக்காமல் சாப்பிடுங்கன்னு தானே சொல்லுவாங்க. கீழே இறைக்கக்கூடாது தானே? அப்படி கீழே உணவுலாம் கொட்டிட்டோம்னா ஈக்கள்லாம் அதிகமாக வந்துடும் இல்லையா? அதனால தான் உணவுலாம் கீழே கொட்டவே கூடாது. இப்போ விட எழுதுவோமா? உணவை கீழே இறைத்தால் ஈக்கள் மொய்க்கும், புல்தரை பாழாகும். அடுத்து பூங்காவில் எழுதப்பட்டிருந்த ஏதேனும் இரண்டு அறிவிப்புகளை எழுதுக.
பூங்காவில் என்னென்னலாம் எழுதியிருந்தது? நம்ம படிக்கும்போது இந்த பாடத்தில் பூக்களை பறிக்காதீர்கள் அப்படின்னு இருந்தது இல்லையா? அதுக்கப்புறம் உணவை வீணாக்காதீர் அப்படின்னு இருந்ததா? இன்னும் நிறைய எழுதியிருந்தாங்க இல்லையா? ஆனால் நமக்கு இங்கே ரெண்டு மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எழுதுவோமா? பூக்களை பறிக்காதீர், உணவை வீணாக்காதீர். புரியுதா குழந்தைங்களா? பயிற்சியை நல்லா படித்து சரியான விடை எழுத முயற்சி செய்யுங்க. நன்றி.